ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றைக்கும் அர்த்தமில்லாமல் போகாது, வீண் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்பு. எதற்கும் ஒரு முடிவு உண்டு தங்கமே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதும் இல்லை. இந்த சமயபுர முத்துமாரியை நம்பி வந்த அன்றே உன் வாழ்வு மொத்தமும் எனதாக்கிக் கொண்டேன். என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை, அது போதும். நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்கப் பழகு. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளராதே. இலையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். அம்மா மாற்றுவேன். கஷ்டப்பட்ட காலம் எல்லாம் முடிந்து நீ உயர்ந்து நிற்கும் காலம் வரும். இதற்காகத்தானா இவ்வளவு கஷ்டம் கொடுத்தாய் என் தாயே என்று என்னிடம் வந்து நீ உன் ஆனந்த கண்ணீரை சமர்ப்பிப்பாய். இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு அம்மா போராடி கொண்டிருக்கிறேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வெற்றி காண்பாய். உன்னை தேடி நிச்சயம் பல வெகுமதிகள் வரப்போகிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வைப்பேன். இவையெல்லாம் நடக்கும் காலம் வெகும் விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நீ மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உனக்கு என்ன வேண்டும், நேர்மறையான எண்ணங்களோடு உனக்கு என்ன இருந்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்பதை மட்டும் அம்மாவிடம் கோரிக்கையாக வை. காலையில் எழும்பொழுது, இரவில் படுக்கச் செல்லும் பொழுதும் இந்த கோரிக்கையை ஆழ்ந்து மூச்சு இழுத்து மூச்சை வெளியே விட்டு இந்த கோரிக்கையை வைத்து வணங்கிவிட்டு பின் வேலைகளைச் செய். பின் அன்றைய நாள் முழுவதும் நீ சந்தோஷமாக இரு. வீண் குழப்பங்களையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் சோகங்களையும் உன் மனதிலிருந்து தூக்கி எறி.
இவற்றில் நீ உழன்று கொண்டிருக்கும் பொழுது அது சார்ந்த நிகழ்வுகள்தான் நடக்கும் என்று நீ அதிலிருந்து வெளியே வந்து சந்தோஷமான மனநிலையுடன் எப்பொழுதும் துள்ளித்திருந்து இருக்கிறாயோ அப்பொழுதுதான் சந்தோஷம் மட்டும் உன்னை தேடி வரும். இதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. நீ எதை ஈர்க்கிறாயோ அது உன்னை வந்து அடையும். நீ எந்த நிலையில் இருந்தால் சந்தோஷமாக இருக்கிறாயோ அந்த நிலை உன்னை வந்து சேரும். பொழுதொன்றைக்கும் கவலையோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் இருந்தால் அது மட்டும்தான் வந்து சேரும். எது வேண்டும் என்பதை முடிவு செய்து கொள். என் பிள்ளைக்கு சந்தோஷம்தான் தர வேண்டும் என்பது அம்மாவின் ஆசை. உனக்கும் அதுதானே வேண்டும். அப்படியென்றால் சந்தோஷமாக இரு. அள்ளி அள்ளி தருகிறேன் சந்தோஷங்களை. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.